கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் தேவனை அறிந்த பிறகு நம்ம அகமான வாழ்க்கையிலேயா இருக்கலாம், புறமான வாழ்க்கையிலேயா இருக்கலாம், ஏதாவது தப்பிதங்கள் மீறுதல்கள் இருக்கிற போது தேவன் ஏதாவது ஒரு மனிதர்கள் மூலம், ஏதோ ஒரு போதகத்தின் மூலம், ஏதோ ஒரு வசனத்தின் மூலம் நம்முடைய பிள்ளைகளை அவர் சுட்டி காட்டி கொண்டே இருப்பார். இதை விட்டு நீ மனம் திரும்பு, இந்த காரியத்தை நீ செய்யாதே, இது எனக்கு பிரியமானது அல்ல, வேத வார்த்தைகளுக்கு இது இணங்கின காரியங்கள் அல்ல, இதை விட்டு நீ வெளியே வா என்று சொல்லி அடிக்கடி ஏதாவது ஒரு நிலையிலே நமக்கு அதனை உணர்த்தி கொண்டே இருப்பார் இல்லையா? ஆனால் வேதம் ஒரு காரியத்தை சொல்லுது. இப்பேற்பட்ட நிகழ்வுகளிலே அடிக்கடி ஒரு உணர்வுதல், ஒரு உந்துதல், ஏதோ ஒரு தூண்டுதலை கொடுத்து அந்த பாவங்களை செய்யாத படிக்கு நான் உணர்த்தி கொண்டே இருந்தும் நீங்கள் மனம் திரும்பாம அதை அப்படியே விட்டு விட்டு கடந்து போகிற பொழுது என்ன நடக்குமாம் தெரியுமா? நீதிமொழிகளின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே பார்க்கின்றோம். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. கேட்கிற என் அன்பு ஜனமே, தேவன் நம்மை சபிக்கின்றவரும் அல்ல, நாம் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கிறவரும் அல்ல. தேவனுடைய அனாதி விருப்பம் என்ன தெரியுமா? நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள கடந்து போகணும். அதற்கு இந்த பூமியில பாவங்கள், தீமைகள், அநீதிகள், அக்கிரமங்கள் இப்பேற்பட்ட செயல்களுக்கு நம்முடைய வழிகளை ஒப்பு கொடுக்காம கீழ்ப்படிந்து உண்மையோடு, உத்தமத்தோடு, தாழ்மையோடு, பரிசுத்தத்தோடு, ஜெப வாழ்க்கையோடு, ஆவிக்குரிய வாழ்க்கையோடு நம்முடைய வழிகளை அவருக்கு நேராக அமைத்து கொள்ள வேண்டும் என்பதுதான். ஆனா இந்த முதல் காரியம் நம்ம வாழ்க்கையில எப்பொழுதுமே எளிமையாக வந்து கொண்டுதான் இருக்கும். பாவ செயல்கள், இச்சைகள், மாம்சத்தின் சிந்தைகள் எளிமையாக நம்மை வந்து என்ன பண்ணும், அஃபெக்ட் பண்ணிட்டே தான் இருக்கும் இல்லையா? ஆனா இந்த பரிசுத்தம் என்ன தெரியுமா நடக்கும்? இந்த பாவம் நம்ம எளிமையாக ஆட்கொள்ள நினைக்கும் போது பரிசுத்தருடைய உந்துதல்கள் நம்மை தூண்டிக்கொண்டே இருக்கும். இதை செய்யாத, எங்க போகாத, இதோடு கூட பழகாத, இந்த காரியங்களுக்கு நீ இடம் கொடுக்காதேன்னு சொல்லி நமக்கு ஒரு தூண்டுதலை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? அந்த தூண்டுதலை உதறி தள்ளிவிட்டு, அந்த கடிந்து கொள்ளுதலை அசட்டையாக விட்டு விட்டு, அந்த போதகத்தை கேட்காம, அந்த உபதேசத்தை கேட்காம, அம்மா அப்பாவுடைய வார்த்தைகளை கேட்காம, தேவனுடைய வார்த்தையை மதிக்காம நம்முடைய விருப்பம் போல நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? கடிந்து கொள்ளுதலை அசட்டை செய்து நம்ம விருப்பத்தை நம்ம இன்னைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். அதாவது பாவத்துக்கு நம்ம எளிமையா இடம் கொடுக்கிறோம், ஆனால் பரிசுத்தத்தை நம்ம மறந்து வாழுகிறோம். தேவன் அதான் சொல்லுகின்றார், அடிக்கடி கடிந்து கொள்ளுவேன், நீ பண்றது தப்பு, போறது தப்பு, பேசுறது தப்பு, செய்கிறது தப்பு, இதிலிருந்து நீ வெளியே வா என்று நான் உனக்கு கடிந்து கொள்ளுதல் பல நிலைகளிலே நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஆனா நீ எதற்குமே செவி கொடுக்காம உன் விருப்பம் போலதான் வாழ்வேன் என்று நீ துணிகரத்தோடு கூட வாழுகிற பொழுது அதனுடைய முடிவானது மிகுந்த வேதனை நிறைந்ததாக இருக்கும் என்று வேத வசனம் நம்மை பார்த்து எச்சரிக்கிறது. கேட்கிற என் அன்பு ஜனமே, இந்த நாளிலே இந்த வேளையிலே உங்களை நீங்க ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களுக்கு எச்சரிப்பை கொடுத்தும் எந்த காரியத்தை விட்டு மனம் திரும்பாம இன்னும் உங்க துணிகரத்துக்குள்ள இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நன்றாக தெரியும் என்ன சுபாவம் என்று, என்ன காரியம் என்று. அதை உணர்ந்து ஒரு தாவீதை போல உங்களுடைய இருதயத்தை சுத்திகரித்து புது இருதயத்தை கொடுக்கும்படிக்கு உங்கள் வழிகளை இன்னைக்கு தேவனிடத்துல நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக இரக்கத்தை பெற்றுக்கொள்வீங்க, தயவை பெற்றுக்கொள்வீங்க. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நீர் எங்களை வாழ வைக்க கடந்து வந்தீர், நித்திய ஜீவனை கொடுப்பதற்காக இறங்கி வந்தீர். அந்த உண்மை வழிதனை அறிந்த பிறகும் கூட அந்த உண்மையான சத்தியத்துக்கு கீழ்ப்படிய மனதில்லாம இந்த உலகத்தின் இச்சைகளிலே நாங்கள் இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிறோம் ஐயா. ஆகையினால் ஒவ்வொரு நாளும் நீங்க கொடுக்கிற சத்திய வசனங்களின்படி எங்கள் வாழ்க்கையை அமைத்து கொண்டு எந்த பாடுகள் வந்தாலும் உண்மை தன்மையை இழக்காமல் உறுதியோடு நிற்பதற்கான கிருபையையும் பலனையும் பரிசுத்தத்தையும் தேவன் அருள வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.